அந்த டாடா ஏசி வெளியே போட்டுருங்க. இந்த டாடா ஏசி வெளியே போனா தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த வீரர் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏசி வெளியே போய் கேட்டுங்க. பாதுகாசல் வெளியே விடுங்க. Okay, time start. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சங்கர் ராஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் பைப்ஸ் உரிமையாளர் சங்கர் ராஜா அவரது காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் பிரவீன் அன்பு தம்பிகள் KDP அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த பெண்களுக்காக ஒதுக்கப்படுறது ஆண்களுக்காக நிற்காதீங்க. வந்திருக்காங்க. பிடாரப்பட்டி நம்பிராட்சி என்பது வாரியாசு வாங்க. பிடாரப்பட்டி நம்பி நாச்சி அம்மன் விரைந்து ஆடுகளை நோக்கி மைதானத்தை நோக்கி வந்திருக்கப்ப நேரங்கள் ஒதுங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த மதுரை மாவட்ட ஒத்தங்குடி ராயபுரம் பரதேச அருணா கிருஷ்ணாபுரம் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேலியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இறுதி ஆட்டமா?
பலபெரிய நோக்கமா?
மதுரை மாவட்ட ஒத்தங்குடி ராயபுரம் பிரதேச உரிமையாளர் கிருஷ்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நான்கு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் சங்கர் ராஜா எலக்ட்ரிக்கல் அண்ட் பைப்ஸ் உரிமையாளர் சங்கர் ராஜா அவரது காலை.
சிவகங்கை மாவட்டம்
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் பிரவீன் அன்பு தம்பிகள் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்டம் தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் முத்துப்பாடு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போர் வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சு வீரர் நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தன் SK audios உரிமையாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் Shankar Raja electrical and pipes உரிமையாளர் சங்கர் ராஜா காலை.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிகின்ற தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் ஜெயராமன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக எங்கள் அழைப்பினை ஏற்று வெகு சிறப்பாக வருகை புரிந்துள்ள பிடாரம்பட்டி நம்பினாச்சியம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
பலவெளி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்து ஓரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தினார் சிவகங்கை நகர் சங்கர் ராஜா எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் பைப்ஸ் உரிமையாளர் சங்கர் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
எங்கள் நிகழ்ச்சிக்கு குடிநீர் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை ஆவரங்காடு H2O events உரிமையாளர் அருமை அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஆகிய ஏழாந்தப்பட்டி கோல்காரர் ராஜவாசல் டீம் வந்துட்டாங்க. TN 63 123 number அந்த உள்ள காரை வெளியே எடுத்ததுக்கு வாடிவாசல் நிற்கிறது. TN 63 number 123 அந்த காரை வாடிவாசல் விட்டு கொஞ்சம் ஓரமா பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை தூள் சூட்டி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை நகர் சங்கர் ராஜா எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் பைப்ஸ் உரிமையாளர் சங்கர் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் பிரவீன் அன்பு தம்பிகள் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வட்டம் போட்டு திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
என்றெழும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விளைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை கால எர்களால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அழியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம். கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களாகிய பொறுத்திருந்த பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னான் சிவகங்கை சீமையிலே
அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் 70ஆம் ஆண்டு பூஞ்சர திருவிழாவை முன்னிட்டு
13ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு
பாரம்பரியமான
தமிழர்களின் வீர விளையாட்டான இந்த மாபெரும் 6ஆம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ரதத்தில் கிளை வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி கால்கள் தலையெழுதின
சாமியை பதம் வைத்து இலையில் வதம் வைத்து கொம்பில் பதம் வைத்து ஐவர் துணை போற்றி கண்கள் ஒளி சிதற உன்னை தொழுவோ கை கதற ஆடுவோ சிகை முதிர சந்தன மலக்க நன்றி பலி செழிக்க திலகம் தமிழ் இறக்காத சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் சங்கர் ராஜா எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ஸ்பைஸ் உரிமையாளர் சங்கர் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வேஷ்டி தொண்டு வழங்கி சிறப்பித்த ஜீன்ஸ் மார்க் மென்ஸ் அதனுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வேளாங்கப்பட்டி கோனாரமது மார்நாடு கருப்பர் கோவில் காலை வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆற்றினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஓட்டியா இதுல போட்டி என்ன பார்க்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
பெண்கள் உலகையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காணாத சீரியர்கள் கைதட்ட வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களை நோக்க வருது.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் சப்ஜெக்ட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரே காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
பலவிதி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
என்னை படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
தன்னையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் மண்ணிற்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கை கோர்க்க அந்த மாணவிகள் இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா
ஆடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் மாடுகளுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு முடியும் என்பது மௌனகணம்.
முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்களம் இல்லாதவருக்கு எக்களமும் இல்லை. வீரம் இல்லா நெஞ்ச பயந்து ஓடு.
வெற்றி எல்லா நெஞ்சம் தெரிந்து ஆடு.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களை நோக்க வருங்க.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசு நிலை
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
உற்சாகப்படுத்துகிற உங்களது கர ஓசை வீரர்கள் நோக்க மறந்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். மாட்டு அடிக்கக்கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது, மாட்டு அடிக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வதியா?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? வேளாங்கப்பட்டி கோல்கோனார் காலையில வாடிவாசல் வரல, வாடிவாசல் கொண்டு வந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வதியா?
வெல்ல போவதியா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் 4 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாக.
கை தட்டுங்கள். ஒரு ஆள் பிடிச்சு விட்டா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயானந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்க வீரர்கள்.
நாளைய வரலாறு.
ஆட்டம் விட்டுருங்க, கவனம், ஆட்டம் விட்டுருங்க, கவனமா இருங்க, கவனம் கவனம், கவனமா இருக்குங்க, கவனமா இருக்குங்க.
ஒரு கவனமா இறங்குங்க. நடந்து முடிந்த சுற்று மதுரை மாவட்ட பாண்டி துணையுடன் பிரவீன் அன்பு தமிழ் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்கள்.